நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 வடிவங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வரிசையில் இரண்டாவது வடிவமான lingodbavar ஐ பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பதிவுகளில் தொடர் பதிவில் இதை பார்க்கலாம். பல பல கோயில்களில் இருக்க சிறப்புமிக்க lingothbhavar வடிவங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது குடிமல்லூரில் இருக்கிற lingothbhavar சிற்பம். வாலாஜாப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற குடிமல்லூர் சிவாலயத்தில் விளங்குற லிங்கோத்பவ மூர்த்தியும் கலை அழகு மிக்க சிறப்பானதாக இருக்கும். சிவலிங்க பானத்துக்கு மேற்பகுதியில் கண் போன்ற குடைவு பகுதியில் புடைப்பு சிற்பமாக மான் மழுவினை தன்னுடைய ரெண்டு பின்கரங்களையும் ஏந்தி முன் இரு கரங்களையும் அபயவரத முத்திரைகளோடு கொண்டு சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இந்த சிற்பத்தில் இவருடைய ஜடாமகுடம் முழுவதுமே மறைக்கப்படவில்லை, திருவடிகள் மட்டுமே மறைக்கப்பட்டிருக்கு. குடைவு பகுதியினை சுற்றி சிவபெருமானை சுற்றி தீச்சுடர்கள் பல மாலைகளாகவே இருக்கு. இந்த பெருமானின் திருமுடி திருவடி காணாது திகைத்த பிரம்மனும் மாலும் கூப்பிய கரங்களுடன் சரண் புகுகின்றனர். இவர்களது திருமேனிகள் பானத்தின் அடிப்பகுதியில் நின்ற நிலையில் காண்பிக்கப்பட்டுள்ளன. இவர்களில் கீழே மனித உடலும் பன்றி முகமும் உடைய வராக வடிவம் சங்கு சக்கரத்தை தனது பின்கரங்களில் தாங்கியபடியும் தனது முன்கரங்களில் பூமியினை பிணைந்து சென்றபடியுமாக காட்டப்பட்டுள்ளன. பானத்தின் மேல் வலது பக்கம் பிரம்மனின் உருவம் காட்டப்பட்டு உள்ளது. கலை அம்சத்தோடும் நுணுக்கமாகவும் பானத்திலேயே மேற்கண்ட நான்கு உருவங்களையும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது திருவண்ணாமலை ஆலயத்தில் இருக்கிற லிங்கோத்பவருடைய வடிவங்களுடைய பல நிலைகள். இந்த திருக்கோயிலில் கருவறை மேற்கு மாடத்தில் எல்லா சிவாலயங்கள்லையும் காணப்படுற திருமேனி போல லிங்கோத்பவ திருமேனியும் இருக்குது. இந்த ஆலயத்தில் ராஜகோபுரத்துக்கு உட்பக்கம் ரெண்டாவது அடுக்கில் உள்ள மாடத்தில் lingothbhavar சிற்பம் ஒன்று இருக்குது. ரெண்டாம் திருச்சுற்றில் இந்த திருச்சுற்றுக்கு மேற்பகுதியில் கிழக்கு நோக்கியபடி சிறிய கோயிலான அண்ணாமலையார் அடிமுடி காணாத ஆலயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் இருக்கிற திருமேனி முற்றிலும் மாறுபட்ட நிலையில் விளங்குது. சந்திரசேகரர் திருமேனியாக சிவபெருமானும் அம்பிகையும் முழுமையான உருவத்தில் நின்றவாறு காட்சி அளிக்கின்றனர். பெருமானின் பின்னால் இடபம் நின்றவாறு உள்ளது. சிவனின் மேற்பகுதியில் மலையின் அமைப்பு காட்டப்பட்டுள்ளது.
மலையின் கண் அன்னப்பறவை பறந்து செல்லும் காட்சியும் திருவடியின் கீழ் வராக அவதாரமும் காட்டப்பட்டு இருக்கு. பெருமானின் ஜடாமகுடத்துடன் இடது பக்கத்திலையும் சந்திரப்பிறையும் பின்னால் நிற்கின்ற இடப்பக்கத்து முகம் பெருமானின் இடக்கரத்தை தாங்கியது போலவும் இருக்கு. இந்த சிற்ப தொகுதி எல்லாமே ஒரு கற்பலகையில் அமைஞ்ச சிற்பமாகும். அடுத்தாப்புல ஈசானி மாடத்துக்கு முன்னாடி மேற்கண்ட அமைப்பு போன்றே இடவம் இல்லாமல் ஏனைய அம்சங்களோட லிங்கோத்பவ மூர்த்தி கோயில் ஒன்று சிறியதாக இந்த தலத்தில் ஈசான பாகத்தில் உள்ள ஈசான மடத்தில் முன்னதாக இருக்கு. இதுவும் கற்பலகையில் அமைஞ்ச புடைப்பு சிற்பமாகும். அடுத்தாப்புல நம்ம பார்க்குறது பஞ்சலோகத்தில் லிங்கோத்பவ திருமேனி. திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன்கோயில் வட்டத்தில் கரிவலம் வந்தநல்லூரில் இருக்கிற பாலம் வண்ணநாதர் நாதேஸ்வரர் ஆலயத்தில் ஐம்பொன்னில் அமைஞ்ச lingothbhavar செப்பு திருமேனி வழிபாட்டில் இருக்குது. தஞ்சையில் இருக்கிற lingothbhavar முதலாம் ராஜராஜனுடைய தேவி அருள் தேவியரில் ஒருத்தராக இருந்த அபிமானவல்லி அப்படிங்கிறவங்க தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற லிங்கப்புராண தேவர் திருமேனியை எழுந்தருள்வித்து அதற்கு அணிகளும் அளித்திருக்காங்க அப்படின்னு அந்த கோயிலில் இருக்கிற கல்வெட்டு சொல்லுது. புராண நூல்களுள் கண்ட lingothbhavar வரலாற்றை விளக்கும் வகையில் இந்த செப்பு திருமேனி ராஜராஜனின் தேவி செய்வித்தது ஆகும். காஞ்சி கைலாயநாதர் கோயிலில் இருக்கிற lingothbhavar. காஞ்சி கைலாயநாதர் கோயிலில் இருக்கிற lingothbhavar 8 கைகளோட விளங்குகிறார். தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடானோ தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் அப்படின்னு அப்பர் பெருமான் திருவங்க மாலையில் பாடல் நமக்கு நினைவுக்கு வருது. லிங்கோத்பவரை வழிபட்டால் எல்லா தீங்குகளும் விளங்கும், மக்கள் அனைவருக்கும் அனைத்து பேர்களும் கிட்டும், பூதாதிகளின் தொல்லை ஈராது, நீண்ட ஆயுளையும் புண்ணியத்தையும் பெறுவாங்க, மறுமையில் நிலைத்த பேரானந்த பெருவாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. இலக்கியங்களில் காட்டுற லிங்கோத்பவ வடிவங்கள். கல்லாடம் அதில் 60வது பாடலில் லிங்கத்தே தோன்றிய வடிவத்தை மிகவும் விளக்கமாக பகர்கின்றது. மாலும் அயனும் முறையே பன்றியும் அன்னமுமாக மாறி இறைவனின் அடியையும் முடியையும் காண முயன்று இயலாது வருந்தினர். இறுதியில் ஐந்தெழுத்தை ஓதி அருள் வேண்டினர். இறைவன் நெருப்பு தூணில் நின்றும் மழுவும் மானும் உடுக்கையும் ஏத்தி வைத்த கைகளும் நெற்றிக் கண்ணும் தீப்புகைக்கின்ற கழுத்தும் சுற்றி சூட்டிய சடைமுடியும் கொன்றை மலர் மாலையும் கங்கையும் இளம்பிறையும் பாம்பும் எருகலர் மாலையும் பொருந்திய திருவடிவத்தை வெளிப்பட காட்டியதாக கல்லாடம் விளங்கி இருக்கு. இதனையே பேருளி கால பெருவெள்ளமாய் வருங்கடல் நடுவில் ஒளிமயமாகி லிங்க வடிவில் சந்திரன் முடியில் விளங்க வெளிப்பட்ட விண்ணில் அன்னப்பறவையாகவும் பூமி அடியில் துளாய மாலையணிந்த முகமாகவும் பிரம்மனும் திருமாலும் முடிமேல் கைகளில் கூப்பி வலது பக்க இடது பக்கத்தில் நின்று வணங்குமாறு அமைந்த வடிவம் லிங்கத்தே தோன்றிய வடிவம் அப்படின்னு காஞ்சி புராணத்திலையும் குறிப்பிட்றாங்க. சித்திரக்கவியில் வந்து நம்ம பார்த்தோம்னா முருகநாத சுவாமிகள் அப்படிங்கிற தண்டாயுதபாணி சுவாமிகள் வந்து lingothbhavar வடிவத்தை நான் மேலென நவின்ற முப்பொழுதினும் அடிமுடி எனும் இரண்டு அரிய தேடியும் காணா ஒருவரை ஆகி கவின்றனே அப்படின்னு காட்டி இருக்கார். திருக்கோவையாரில் மாலும் நான்முகனும் சென்றறிய ஒன்னா சிவனின் லிங்கோத்பவ வடிவினை திசைமுகன் மாருக்கு அறியோன் அப்படின்னு தொடர் சுட்டி காட்டியிருக்காங்க. அடுத்தாப்புல வில்லியார் வந்து பாடும்போது lingothbhavar வடிவத்தை புல்லுடைய கொடியோர் இருவரும் காண புண்ணியன் என்றும் ஓரெனும் தனைத்தேட ஒளித்தருளும் இருபாத தொருவன் அப்படின்னு பேசுகிற வில்லியாரர் எங்குமாய் விளங்கும் ஜோதி வடிவான lingothbhavar ஆசரு கடவுளருக்கு அருமறை தனக்கு எட்டா ஈசன் அப்படின்னு சிறப்பித்து பாடியிருக்கார். இதே மாதிரி காரைக்கால் அம்மையார் வந்து மாலயன் இருவராலும் அறிய ஒண்ணாத சிவவடிவினை திருத்தக்க மாலனும் காணாது அரற்றி மகிழ்ந்தேத்த அப்படின்னும் மாலுக்கு நான்முகனுக்கும் அன்றும் அளப்பரியன் அப்படின்னு அம்மையார் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வடிவு மூவர்லையும் சிவபெருமான் தான் ஆதியும் அந்தமும் அற்ற முழு முதற் கடவுள் அப்படிங்கிறத வலியுறுத்தி நமக்கு சொல்லப்படுது. லிங்கோத்பவ வடிவத்தில் இருந்தும் வழிபடுறவங்க எல்லாருக்கும் இறைவன் அம்மையுடன் அருள் செய்து எல்லா வளங்களும் நலங்களும் அருளி எல்லாருக்கும் வாழ்க்கையில் இன்பம் தரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.